குருந்தமலை பகுதியில வள்ளியம்மன் சுனைக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சுவாமிகள் ஐயா ஒருத்தர் இருக்காருங்க. அங்க வந்து ஒரு பீடம் ஏற்பட்டு ஏற்படுத்தி இங்க வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐயா அவங்க கிட்ட சில வார்த்தைகள் கேட்கலாங்க. சாமி வணக்கங்க சாமி.
போதும் விஷயம்.
உங்க பேருங்க சாமி?
சந்திரன்.
நீங்க எந்த வருடம் இங்க வந்து நீங்க ஒரு ஒரு இல்லம் வந்து நீங்க அமைச்சிங்க சாமி?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அங்கே வந்தான்.
சரிங்க சாமி.
ரெண்டாயிரத்தி எட்டு முதல் கோவிலில் வேலை செஞ்சுட்டு இருந்தான்.
ஆ
கோவிலேருந்து கிடச்ச தரிசனம் எனக்கு.
ஆ
என்னோட குருநாதன் போகும்போது ச இறந்து போயிட்டாரு.
ஆ
இறந்து போனதுக்கப்புறம் இங்கே பாதுகாக்கிறது யாருமே இல்லை.
ம்
நான் பாதுகாப்பு வந்து இதெல்லாம் மேல் பண்ணிட்டு நான் உட்கார்ந்தேன். எனக்கு அந்த முருகனோட ஆசீர்வாதம் எப்பவுமே உண்டு.
ஓ
இது இல்லாத எல்லாத்துக்கும் சீக்கிரம் கொடுக்க முடியாத சாமி எனக்கு இங்கே கொடுத்துட்டாரு.
ம் ம்
அதனால அருள்ஜோதியோட தீபம் இங்கே எப்பவுமே எரிஞ்சிட்டு இருக்கும். அது நாற்பத்தஞ்சு வருஷமா இங்கே எரிஞ்சிட்டு இருக்கு.
ஆ
அது இப்போ நான் இங்கே பாதுகாப்புக்கு போயிட்டுருக்கிறேன்.
ஓ
இதுதான் எனக்கு கொடுத்த பாரம்.
ஓ
ஆனால் சிவபெருமான் தான் அடியாள்.
உங்களுடைய அடியார் வந்து சிவபெருமான் தான்.
அண்ணாமலை அப்பா, சதுரகிரி, கொல்லிமலை.
ஆ ஆ ஆ
இந்த இன்னைக்கு நம்ம போகிற யாத்திரை.
ம்
இன்னைக்கு போனால் பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாதம் காசி
எங்க நீங்க யாத்திரை போறீங்க சாமி? இன்னைக்கு காசி தான் போறீங்க. ஓகே.
நம்ம போகும்போது அந்த யாத்திரை போகும்போது அங்கேருந்து பங்கு அவ்வளோதான். வேற என்ன
இந்த முருகர் கோவிலை பற்றிய ஒரு வரலாறு உங்களுக்கு தெரிஞ்ச பத்தி சொல்லுங்க சார்.
அது சொல்ல முடியாது.
அது எப்படி?
வள்ளலார் நான் சொன்னேனாக்கா அப்புறம் எனக்குள்ள வள்ளலார் போயிடும்.
ஓ
எதுவுமே கீர்த்தியுமே நம்ம எதுவும் சொல்லக்கூடாது.
ஓ
ஏன்னா இந்த இடம் அந்த மாதிரி நான் இருக்கிறது அவரோட அருள்.
ஓ ஓ
அந்த அருள் நான் திசை பண்ணானாக்கா எனக்கு அந்த அருள் கிடைக்கும்.
கிடைக்காது. அதான்.
வரவங்க என்ன வேணாலும் பிடிக்கல, இதெல்லாம் அவங்களுக்கு என்ன தேவை அதை நான் பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு.
ஆ ஓ இப்போ நம்ம நம்ம ஒரு இடத்தை வந்து சந்திச்சா என்னென்ன மாதிரியான பலன்கள் வந்து நான் மக்களுக்கு கிடைக்குங்க சார்?
ஆனால் இது நான் சொல்ல முடியாது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களோட பலன்கள் என்ன செய்ய தோணுது அது செய்யுங்க, அது பலன் கிடைக்கும்.
ஆ ஆ ஓ ஆ
இப்போ ஒருத்தர் சொல்லி இது ஒருத்தர் கேட்ப உங்களுக்கு என்ன தோணும்? தூக்கத்தில் நம்ம கண்ணு வடிக்க பறிக்காது.
ம்.
நம்ம எனக்கு தேவைங்கிறது அந்த பறிக்கணும்.
ம்.
அது நமக்குடைய விஷயங்கள் புரியும்.
ஓ.
அது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ஓ.
அது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ம்.
இப்போ ஒருத்தர் சொல்லிட்டாலே வேற ஒருத்தர் வந்து நம்ம டெய்லி சாமி கும்பிட போனா சாமி கும்பிட்டா வந்தா அதுல பிரச்சனை.
ம்.
நமக்கு என்ன தேவைகள், நம்ம எந்த இடத்துல போனோம் அது என்ன இருக்குங்க.
ம். ம். ம்.
அப்போ உங்களுக்கு எல்லாமே அது கிடைக்கும்.
ம். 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 புரியுதுங்க சார்.
யார்கிட்ட கை நீட்டாம யார்கிட்ட கை நீட்டாம யார்கிட்ட வராத மாதிரி ஒரு நம்ம தூக்கத்துக்கு நான் கனவு பார்த்தோம்னா திடீர்னு எந்திரிச்சிட்டு அந்த கனவு நமக்கு என்ன வேணுமோ உட்காந்து அந்த பகவானை கும்பிட்டு முருகபெருமான் அருள் கிட்டி அது கிடைக்க அப்புறம் நம்ம மற்றுள்ளது வரும்போது அவங்களுக்கு என்ன திருப்தின்னு நடந்துக்கிறோம்.
ம்.
அதுதான் நம்மளோட விஷயம்.
ம். ம்.
இதுதான் அவர் சொல்லியிருக்காரு முருகன் முருகபெருமான் அடையாளம்.
ம்.
இப்போ குருந்தா குருந்தா மாதிரி இல்லாமல் யாரும் இல்லை. அதை அவர் நான் சீக்கிரம் கூப்பிட மாட்டேன்.
ம்.
எனக்கு எல்லாம் இல்லாததுக்கு அப்புறம் தான் மட்டும்தான் நான் அவர்கிட்ட சொல்றேன்.
ம்.
அது வரைக்கும் நான் சொல்றேன்.
சரிங்க சார்.
முருகபெருமான் பார்த்துருந்தோம்.
ஓ.
அருள் ஜோதி ஆண்டவர் வரல.
ஓ. இப்போ உங்களுக்கு திரு திருமணம் ஆயிருச்சுங்களா சார்?
இல்லைங்க, எனக்கு கல்யாணம் பண்ண கிடையாது.
ஆ, திருமணம் ஆகலை.
நான் கஷ்டப்பட்டு ஹோட்டல் கடையில் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்துக்கு வந்தேன்.
ஆ. ஓ.
முன்னேற்றம் தான் நானும் பத்து பேர் பார்த்துட்டேன்.
ஆ.
பத்து பேருக்கு என்ன வேணும் எது வேணும். இப்போ எனக்கு ஜீவராசிகள் பத்தொம்பது ஜீவராசிகளுக்கு என்ன தேவை அதை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ம். ம். நான் உள்ள நுழைஞ்சோன்னா நான் பார்த்த விஷயம் என்னன்னா, விலங்குகள், அதாவது விலங்குகள்னு சொல்ல முடியாது, வரும்.
வரும் என்ன அதுகளுக்கு மூணு நேரம் நம்ம குழந்தைகளோட பசங்க நம்ம அவரை பார்த்துக்கிறோம்.
ஆ. ம். ம்.
அவங்கள பசி எடுக்கும்போது சாப்பாடு, அவங்கள பசி எடுக்கும்போது அண்ணன் பால்.
ஆ. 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 ஆ.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அது எனக்கு பிடிக்கும்.
ஆ. புரியும், புரியுதுங்க சார்.
அவர் யார், அவர் எந்த இடத்துல இருக்கிறார், அவருக்கு என்ன குவாலிட்டி, இது வந்து கேட்கறீங்க இல்லைங்க.
ஆ. ஆ.
அது எனக்கு பெருசு.
ம். ஆ.
அந்த பெருசு உங்களுக்குள்ள என்ன இருக்கிறீங்க அதான் இருக்குங்க.
ஆ. ஆ.
நான் சித்திரன் நானே பெருமை பேசுனேன், அது அர்த்தம் தான் போயிடும்.
புரியுதுங்க சார், புரியுது.
எனக்கு ஏன் தேவை? நான் பரதேசி, நான் ரோட்ல தூங்குவேன்.
ஆ. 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 ஆ.
எங்க நீங்க தூங்க முடியுமா?
ஆ. முடியாதுங்க சார்.
எனக்கு எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் அதை ஆடம்பரமா வாழ்க்கை வாழ முடியாது.
சரி. ஆ.
அவரு என்ன சொல்றோனோ செய்வாருமே. ஏன் அண்ணாமலை அப்ப எது சொல்றேன் நான் அந்த வழி தான் போவோம்.
அதைத்தான் நம்ம ஆ போகணும். ஓ.
எனக்கு ஆறு உபதேசங்கள் தேவை.
ஓ.
சொந்தம் பந்தம் எல்லாம் ஒரு நாட்டின் தர்ம சதம் இதெல்லாம் வந்தவனுக்கு அந்த வாழ்க்கை பண்ண முடியும்.
ஆ. ஆ.
சீக்கிரம் வந்து அடியாள பண்ண முடியும்.
அதான் அதாங்க சார்.
சீக்கிரமா முடியாது.
அடியாள இது. ஆ.
கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு என்ன கொள்ள வந்து அதெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் உள்ள இறக்கணும்.
ம். ஓ.
இறக்க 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 அவங்களே நமக்கு உண்டான விஷயம் பண்ணி
பண்ணி தருவாங்க.
சும்மா சாமி ஆக முடியும்.
ம்.
இதுல ஏன்டா பூந்ததும் அப்புறம் யோசனை பண்ணுவோம்.
ம்.
எல்லாரும் அடியாள் இருக்கிற இல்லைன்னு சொல்லல.
ஆ.
ஆனா இதுக்குள்ள வரும்போது ஏன்டா அதுக்குள்ள வந்தோன்னு ஆகி போயிடும்.
ஆ. ஆ. அதான் அதாங்க சார்.
அவருக்கு ஜடா முடி எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு காரு வேறு எதுவுமே இல்லாம நடந்து போகும்போது நம்ம ஒரு
எல்லாத்தையும் திறந்துருவோம்.
இது நமக்கு என்ன தேவை அதை ஆண்டவங்கிட்ட சொல்ல வேண்டும்.
ஆ. ஓ.
மக்கள்கிட்ட சொன்ன பெரியம்மா என்னடா சாமியாருக்கு அவங்களுக்கு என்ன வேணும் அவங்க கேட்டு போயிடுவோம்.
புரியுது. ஆ. ஆ.
ஆனா நமக்கு தேவை முருகர், அவரோட ஆச்சரியம் என்ன, அவங்களுக்கு வருஷம் சாப்பிட்டாரா பிடிச்சாம ஏதாவது ஒரு ஆ பசி எடுக்குது என்ன கொடுக்குறேன், ஒரு பழம் கொடு அப்படின்னு அவருக்கு கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ. புரியுதுங்க சார். ஆ. ஆமா ஆமா.
இந்த இடம் அந்த மாதிரி இருக்குங்க.
புரியுதுங்க சார்.
அப்போ இது வந்து கையிலா தவறக்கூடிய இது கைலாம என் குருநாதன் வச்ச பேர்.
ஆ. ஆ.
இதுல ஒரு சிஷ்யனை நான் உட்காந்து
இருக்கீங்க. ஓ சரிங்க சார்.
இதெல்லாம் குட்டிச்சாருக்கும் பல பல விஷயங்கள் நான் பார்த்தேன்.
ஆ.
போலீஸார் ஐயர் இந்த கோவில் ஐயர்மார்கள் பல பல விஷயங்களை என்னை தூண்டி விட்டு இங்கே தோட்டத்தில் பார்த்தேன்.
ஆ. ம். ஆ. ஆ.
போலீஸ்காரங்கள் வந்தா போலீஸ்காரன் என்னை துரத்த பார்த்தா அப்படி என்ன முருகபுரம் விடல.
ஆ. ஆ.
நீ போரு, உனக்கு தேவைகளுக்கு அது வரும், உன் தேவைகளுக்கு அது வரும், அது ஏது விஷயத்திலும் சொல்ல முடியாது, அதை எனக்கு கொடுக்குறேன், நான் செஞ்சு காப்பாற்றிட்டு போயிட்டு இதுதான் முக்கியம்.
ஆ. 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 ஓ போயிட்டு இருக்கீங்க. ஐயா உங்களுக்கு எவ்வளவு வயசு இருக்குங்க?
எனக்கு வந்து அறுபத்தேழு வயசு.
அறுபத்தேழு. சரிங்க சார்.
இந்த அறுபத்தேழு வயசுல நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன்.
ஆ. இருக்கீங்க. இப்போ நீங்க உங்களுடைய அந்த ஒரு பீடத்தை நான் பார்த்தேங்க. இந்த அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே உருவாக்கிக்கிட்டதுங்களா சாமி? நீங்களே நீங்களே உருவாக்கிக்கிட்டது.
ஆமா, இது எனக்கு இஷ்டப்பட்டு நான் செஞ்சேன். மனிதனுக்கு அதான் சொன்னேன், இஷ்டம் என்ன எனக்கு என்ன இஷ்டம், முகமா ஆளுகையோ எல்லாமே இருக்கு.
ஆ. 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 ஆ.
ஆனா எனக்கு இதுதான் பிடிச்சது
ஓ பிடிச்சிருக்கு. ஓ தவ வாழ்க்கை தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சது. அந்த தாவாய்க்குள்ள பல இன்பங்கள் நம்ம நம்மவே தெரிஞ்சு கொள்ளணும்.
ஆ. ஆ. ஓ தெரிஞ்சு.
நம்ம யாருங்கிறது நம்ம உணரணும்.
ஆமா.
அதை உணர்கொள்ளும் போது அந்த பாகம் கொண்டு ஒப்படைக்கும்.
ஓ சரிங்க சார். உங்களை சந்திக்கணும்னா எப்படி சந்திக்கிறதுங்க சார்?
அது நீங்க தீர்மானம் பண்ணணும்.
ஓ.
அவர் பார்க்கலாமா முடியாது அப்படின்னு இது மாதிரி உட்காருவோம் செல்வோம், நான் மேலே உட்காருவோம் செல்வோம், நான் அங்கே உட்காருவேன்.
ஆ. ஆ. ஆ.
இந்த காடே எனக்கு தான் பெருசு.
ஓ சரிங்க சார். எங்க வேணாலும் இருப்பீங்க.
ஏன் குருந்த முறையில இந்த மூணு குகை இருக்குங்க.
ஆ.
ஒன்று முருகன் கோவில் முன்னாடி குகை இருக்கு, ஒன்று மேலே ஒளி தெய்வம் உள்ளுக்குள்ள குகை இருக்கு, அது கீழே ஒரு குகை இருக்கு.
ஆ. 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 ஆ.
நான் நைட்டான அமாவாசை பௌர்ணமி சஷ்டி கீர்த்திகள் இந்த மாதிரி நாளில் நான் மேலே போவேன்.
ஆ. ஆ.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனால் மதிய காலையில் மூணு மணி வரைக்கும் நான் பூஜை பண்ணிட்டு இருப்பேன், தவத்துட்டு இருப்பேன்.
ஓ அங்கே அங்கதான் இருப்பீங்க.
அது என்னோட விஷயம் தான், எனக்கு தேவைகள்.
ஆ.
அது கொடுத்தா தான் எனக்கு தேவைகளை பார்க்க முடியும், எனக்கு வேணப்பட்ட பொருள் வரும்.
புரியுதுங்க சார். ஆ.
அந்த மாதிரி எண்ணத்தில் நான் உட்காந்துருக்கேன். ஆனால் முருகபுரம் என்ன விட மாட்டேன்.
சரிங்க. விட மாட்டாங்க.
எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி நான் அவரை தான் கூப்பிடுவோம்.
ஓ சரிங்க
சரி, அப்புறம் எங்கள் குருதான் என்ன கூப்பிடும்போது நான் சாகும்போது கூப்பிடுவேன்.
சார்.
அது வரைக்கும் நான் அவர் கூப்பிட மாட்டேன். ஆனால் அவரோட தவசைகள்லாம் போயிடும்.
சரிங்க. சரிங்க.
அவர் அருள் எனக்கு கிடைச்சி, அது கிடைச்சாக்க நான் ஒப்பிசிட்டு பண்ணணும்.
ஓ கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க.
என் மக்களுக்கு என்ன குறை, அந்த குறைகள் நீ தீர்த்து இதுதான் சொல்லிடு தவிர நீ ஆடம்பரான வாழ்க்கை அது வேணும் இது வேணாம் அப்படிங்கிறது என்ன எனக்கு இல்லை.
சரிங்க. ஆ. ஆ.
அதில் போச்சு எல்லாம் போய். அண்ணன் இருக்கா, தம்பி இருக்கா, தண்ணன் இல்லை தம்பி அக்கா எல்லாமே சொந்தம் பந்தம். எனக்கு எதுவும் வாசம் வசதி இல்லை. நான் அவனே ஒன்றும் கொள்ள, நான் நானாவே தெரிஞ்சு கொள்ள. இது எனக்கு வேணாம் வேண்டாம், அதுட்டு இல்லை எனக்கு வேண்டாம் வேணாம், அதுவும் வேண்டாம்.
இப்போ உணவுகள்லாம் நீங்க உங்களுக்கு
எனக்கு குடிப்பேன், காலையில் ரெண்டு பழம் சாப்பிடுவேன், அதோட சரி.
ம்.
பால் ஒரு லிட்டர் பால் வாங்குவேன், அதோட டீ வச்சு குடிப்பேன். அது விட்டா எனக்கு உணர்வுங்கிறது ஆசையும் கிடையாது. வேற என்ன தெரியும்?
சரிங்க சாமி, நிறைய தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க.
எல்லாரும் எல்லாரும் நல்லா தருங்க, நல்லா இருங்க, நல்ல மனுஷாலும் இருங்க. இனி உங்களை பணிகளை முன்னேறணும். ஃபுல்லாக மேலே எல்லாம் நல்லா நீட்டாக எடுத்துட்டு சிவாய
எடுத்துட்டேங்க சாமி.
மக்களுக்கு சொல்ல நினைக்கிறீங்களா?
மொட்டை என்ன சொல்றீங்க? மக்களோட நிறமாட்டம் நம்ம பண்ண முடியாது. ஒரு கோட்டை ஒரு பிரியை கொடுத்தானாக்கா நம்ம தான் பெருசுன்னு நினைக்கிற உலகம். ஒரு கோட்டை ஒரு பிரியை கொடுத்தா நம்ம தான் நினைக்கிற உலகம். இந்த உலகத்தை நம்ம போய் சாட முடியாது. இனியும் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, தெரியாத மக்களுக்கு தெய்வீகம் என்ன, ஆன்மீகம் எல்லாத்துக்கும் இருக்கு. ஆன்மீகத்தை எல்லாருக்கெல்லாம் நம்ம ஒழிச்சு போய் பண்ண முடியும். எவ்வளவுக்கு என்ன இது முடிவு அது
வரக்கூடிய வருஷங்கள்ல எப்படி என்ன ஆகும்?
அதுன்னு சொல்ல முடியாது பகவான். அது எப்ப பகவான் தரணும் அதுதான் நம்ம வாங்கணும். அது வாங்கினா அந்த மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. அவர் எது சொல்றாரோ அந்த தெருக்கு நம்ம சாமி கும்பிடுறோம். முருகா சாமி கும்பிடுறோம். நாங்க போன ஒரு திரி ஒரு எண்ணெய் பத்து வச்சு அது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு எடுக்கக்கூடிய
உங்களுக்கு ஏதாவது காட்சி அளிச்சிருக்காருங்களா?
காட்சி அடிச்சு நான் சொல்ல முடியுமா? எனக்கு காட்சி அடிச்சு நான் உங்ககிட்ட சொன்னாக்கப்ப என் காட்சி நான் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? அது வேற, அது என்னோட ஒரு விஷயம். அது நீங்க நீங்க என்ன பார்க்க வந்தீங்க, உங்களுக்கு உண்டான விஷயம் அது நீங்க நல்லா இருக்கு.
சரி,
இதுதான் காட்சி.
சாமி அவங்க மலையாளிங்களா சார்?
ஆமாங்க, பிறந்தாலும் நான் கேரளா.
அவங்க கேரளா தான்.
நான் இங்க வந்து ஐம்பத்தி மூணு வருஷம் ஆச்சு.
ஓ
இனி கேரளா இல்லை, ஃப்ரெண்டு இல்லை, எதுவும் இல்லை.
ஆ
ஓ நமசிவாய் தான் என்னோட வாழ்க்கை.
வாழ்க்கை அதான். சாமி அவங்க பேரு இன்னொரு டைம் சொல்லிடுங்க.
சந்திரன்
சந்திர.
என்னோட
காசிக்கு போய் என்னங்க இல்ல எப்படி போவீங்க?
அது அப்புறம் அது அது என்ன நடந்து போகணும் போல நம்ம சௌகரியம் நடந்து போகணும் போல.
எப்படி வேணாலும்.
பரதேசி தான் சொன்ன, இந்த பரதேசிக்கு என்ன தேவை? நடந்து போகணும், நடந்து போகணும்.
சரி
இது அவங்க கொரோனா வந்துச்சு, எனக்கு அண்ணாமலை போனோம், ஊரில் இல்லாத ட்ரெயின் எல்லாம் போனோம்.
சரி.
எனக்கு போகிற ரோட்டில் எனக்கு எல்லாமே கிடைச்சிது. இது மகா மகா புண்ணியம் செய்து வந்தது. அது எனக்கு கொடுத்து எனக்கு வேறு போகிற ரோட்டில் எனக்கு எல்லாமே கிடைச்சது. நானும் கொடுத்துட்டேன். இந்த ஊரில் எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிற விஷயம் நான் அத்தனை போலீஸார் என்ன நிப்பாட்டி, ரயில்வே ஸ்டேஷன் நிப்பாட்டி, சாமிகிட்ட போய் அப்படி போங்க, அது எனக்கு கிடைச்சிருப்பாரு. அது அவரை அனுப்பி விடுறாரு. அப்ப நான் அந்த இடத்துல நீங்க எல்லாம் நல்லா இருக்கும் பகவானே, நீங்க எல்லாம் நல்லா இருந்தா தான் எங்களை மாதிரி வாழ்க்கையில ஒரு சம்மானம் தர முடியும்.
ஆமா ஆமா
அது யாரு? முருகப்பெருமான் அனுப்பி விடுறாரு.
ஆமா. சரிங்க சாமி, நிறைய தகவல்கள் பயன்படுத்தீங்க.
சிவாய நமசிவாய. எல்லாம் நல்லா இருங்க, நல்ல குணத்துக்கு போங்க.
நன்றிங்க சாமி. ஆ
சிவாய நன்றி.
நன்றி
ஹரிப்பெருஞ்சோதி ஆண்டவர்.
நன்றி ஐயா. உங்களை வந்து இன்னைக்கு நம்ம பேட்டி எடுத்தோங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய தகவல்கள் ஐயா பகிர்ந்துக்கிட்டாரு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.